Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க அது அதிசார குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மிதுனத்துல இருக்காரு. மிதுனத்துல இருக்க குரு பகவான் ஏறக்குறைய 45 நாள் கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து 45 நாள் அங்க இருந்துட்டு திரும்பி மிதுனத்துக்கே போவார். இததான் வந்து பாத்தீங்கன்னா அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அடுத்த வருஷம் குரு பகவான் எந்த பாவத்துல வந்து உட்கார்றாரோ அந்த பாவத்துல இந்த 45 நாள் உட்கார்ந்து அடுத்த வருஷம் நான் இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அப்ப அந்த பலன்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாழ்க்கையில ஏதாவது பிளான் பண்ணணும்னா பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக முன்னோட்டமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வருஷம் செய்ய போறத முன்னோட்டமா செய்யறாரு. அதாவது ஒரு மெயின் பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் போடுவாங்க பாத்தீங்களா, ப்ரோமோ மாதிரி இந்த பயிற்சி ஒரு ட்ரையல். அடுத்த வருஷம் நான் இந்த பலன்களை கொடுக்க போறேன் அப்படின்றத இந்த வருஷம் ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசார குரு பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் 3 வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று அமர்றாரு. அவரோட உச்ச பார்வைகள் நிறைய நல்லது அப்படின்றது செய்ய போகுது. அதுலயும் அக்டோபர் 18 டு நவம்பர் 11 உச்சமா இருக்காரு. அதே மாதிரி நவம்பர் 11 டு டிசம்பர் 3 வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வக்ரகதி அடைகிறாரு. பட் பியாண்ட் that பலன்கள் எல்லாம் அதே தான், பெருசா கவலை பண்ணுன்றதுல கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போது, நேரம் வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா கடகம் உங்களுக்கு 4ஆம் பாவம். 4ஆம் பாவத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்றார். அந்த 4ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மேஷ ராசி அன்பர்கள் உங்களோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து பாருங்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எங்களுக்கு சாப்பாடு பெருசா ப்ரொவைட் பண்ணல, வீட்ல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு போனோம். ஏன்னா டெம்பரரி ஸ்டாஃப்ஸ்க்கு சாப்பாடு ப்ரொவைட் பண்றது இல்ல, பெர்மனன்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு தான் சாப்பாடு, இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாமே கொடுக்குறாங்க. 3 மாசம் வரைக்கும் டெம்பரரி ஸ்டாஃப் வேலை ஜாஸ்தி, நைட் டியூட்டி டே டியூட்டின்னு இருந்துச்சு. ஆனா சாப்பாடு கூட ப்ரொவைட் பண்ண முடியல. நான் எடுத்துட்டு போற சாப்பாடு எனக்கு பெருசா பத்தல, இல்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாப்பாடு எடுத்துட்டு போக முடியல. இந்த மாதிரி நிறைய கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் எனக்கு வந்து பாருங்க சாப்பாடு கம்பெனியே ப்ரொவைட் பண்ணுது, அதனால 3 நேரம் நல்ல திவ்யமா சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்ப என்னோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல அதிகமாகுது. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். நீங்க அதை உங்களோட லைஃப்ல எந்த விதத்துல உங்க கம்ஃபர்ட் அதிகமாகுது அப்படின்னு பொருத்தி பாத்துக்கலாம், புரியுதுங்களா? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 9 and 12, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் 4ஆம் பாவத்துல சுகாதிபதியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னும் போது ஏதோ ஒரு விதத்துல எனக்கு வசதியும் வாய்ப்பும் அதிகரிக்குது, நான் முன்னத்தை விட இப்ப ரொம்ப சௌகரியமா ஃபீல் பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுப்பார். அதுக்கு மேல உச்சகுருனோட பார்வை 8, 10, 12 பாவத்துல விழுது. அஷ்டமஸ்தானத்துல உச்சகுருனோட பார்வை. சமுதாயத்துல இந்த ஏழு நாட்டு சனி ஆரம்பிச்ச உடனே இங்க எனக்கு ஒரு அசிங்கம் வந்துருச்சு, வேலை செய்யற இடத்துல எனக்கு ஒரு அவமானம் வந்துச்சு, எனக்கு ஒரு தலைகுனி வந்துச்சு, நான் செய்யாத தப்புக்கு என்ன வந்து 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா என் மேல குற்றம் சுமத்திட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு பெருத்த வந்து பாத்தீங்கன்னா ரிலீஃப குரு பகவான் கொடுப்பாரு. நீங்க மேஷராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவன் சார்ந்து உங்களுக்கு மனஸ்தாபங்கள் இருக்கு. அதாவது எங்க ஹஸ்பண்ட்க்கு உடல்நல உபாதைகள் இருக்குங்க, அவரு நல்லா இருந்த போது மாஞ்சு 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 சம்பாரிச்சாரு, இப்போ உடம்பு சரியில்லாம படுத்துட்டாரு, வருமானம் கட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நாங்க சுய தொழில் செஞ்சுட்டு இருந்தோம், வருமானம் கட் ஆயிடுச்சு, இல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தோம், ரொம்ப நாள் இருக்கிறதுனால லாஸ் ஆஃப் பேல போகுது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னாலும் உங்களுடைய கணவனுடைய ஆயுசுக்கு குரு பகவானே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு மாரக தசையா இல்லாம இருந்தா சரி சுய ஜாதகத்துல, புரியுதுங்களா? உங்களுடைய மாங்கல்யத்துக்கு குரு பகவானே கேரண்டின்னு சொல்லலாம். இது குருனோட உச்ச பார்வை 8ஆம் பாவத்துல பாக்குறதுனால வரக்கூடிய நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு. நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் என்ன வேலை செஞ்சாலும் அந்த தொழில்ல ஒரு மேன்மை, முன்னேற்றம், அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களோட வேலையினோட ஒரு திறமையும் நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்றதையும் பார்த்து உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்குங்க. எந்த தொழில் செஞ்சாலும் அதுல முன்னேற்றம் அப்படின்றது சாலிடா உறுதி. நல்ல ஆத்மார்த்தமா ரொம்ப சின்சியரா நீங்க உழைச்சிங்களானா மட்டும் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குருனோட பார்வை, உச்ச குரு பார்வை. நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, கோயில் போறது, கோயிலு தீர்த்த யாத்திரை போறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்றது, ஜீவ சமாதி வழிபாடு பண்றது, ஜீவ சமாதிக்கு போறது, வீடு கட்டுறது, சும்மா வந்து பாருங்க ஒரு நகை நட்டு வாங்குறது, பெருசா வாங்க முடியல, ஆரமோ ஒட்டியானமோ வாங்க முடியல அப்படின்னா கூட ஒரு சின்ன லெவல்ல ஒரு 2-2 கிராம் கோல்டு வாங்குறது, ஒரு 2-2 கிராம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி வாங்குறது, இப்படி ஏதோ ஒரு விஷயம், ஒரு சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது கடைசியில வீட்டுல ஒரு பர்த்டே பார்ட்டியாவது செலிப்ரேட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு காத்திருக்குங்க. ஆக இந்த குரு அதிசார பயிற்சி எங்களுக்கு எப்படிங்க இருக்கு, ஒத்த வார்த்தையில சொல்லுங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க குரு அதிசார பயிற்சி பலன்கள், இது கோச்சார பலன்கள், இது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நான் வந்து பாருங்க தொழிலை மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன், புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுல அதாவது நான் வந்து ஃபாரின்ல தான் ஆல்ரெடி வேலை செஞ்சிருந்தேன், இப்ப கல்ஃப் கண்ட்ரீஸ்ல செஞ்சேன். நான் வந்து பாத்தீங்கன்னா வேற கண்ட்ரி, இப்ப யூஎஸ்க்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகலாம்னு நினைக்கிறேன். யூஎஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கல்ஃபுக்கு மாத்தலாம்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணியிருக்கேன், வேலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கு. பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் அப்ளை கிடைச்சிருக்கு, போலாமா?
ரெண்டாவது திருமணத்துக்கு நான் வந்து வரன் தேடிட்டு இருக்கேன், ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா, நல்லபடியா அமையுமா? ஃபர்ஸ்ட் திருமணம் வந்து டிவோர்ஸ் நோக்கி போகுது, டிவோர்ஸ் கிடைச்சிடுமா, அவங்களால பிரச்சனை வருமா? இந்த மாதிரி பல குவரிஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு என் ஜாதகம் தான் இல்லையா? அப்ப அந்த ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.